அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அருமையான விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதுதான் பூமிங்க. பாருங்க, நாலு சைடிலும் தென்னந்தோப்பு, நடுவில் வந்து விவசாய பூமி, ஒரே ஒரு ஏக்கர் சூப்பரான பூமிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பக்கத்தில் சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வீடுகள் நிறக்க நிறைந்த பகுதியில் ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இருக்குங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். கட் ரோட்டில், மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வருங்க. எஸ்ஹெச்லேருந்து நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் நல்ல ஒரு சூப்பரான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. நீங்கள் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு அமைதியில் ஒரு வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தங்கணுன்னா இந்த இடம் சூப்பரான இடமுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே நல்லா ரிச்சாக தெரியும் பாருங்கதான். சூப்பரான தோப்புங்க. இந்த சூப்பரான விவசாய பூமிங்க, சுற்றிலும் சூப்பரான தோப்புங்க. தார் ரோடு பாயிண்டில் வாய்க்கால் வஸ் பாசன வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராங்க நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கரெக்டான ப்ரைஸ் தான் வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. நூற்றி இருபது டு நூற்றி ஐம்பது அடி வருங்க. நல்ல செம்மண் பூமி, லீகல்லாம் வந்து தெளிவாக இருக்குங்க. டாக்குமெண்ட் எல்லாமே. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine six nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.